நான் வந்து டைரக்டர் சாம்சன் பேசுகிறேன். maareesan படம் பார்த்துட்டு வரேன். படத்தோட கதை என்னன்னா, ஃபஹத் ஃபாசில் வந்து ஒரு திருடன். ஸோ அவர் வந்து ஒரு வீட்டில் திருடலான்னு போனால் அங்கே வந்து Vadivelu ஓட பையன் வந்து அவருக்கு ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு வீட்டில் கட்டி விட்டுட்டு போயிருக்கான். இவர் வந்து வெளியில் போக முடியாமல் ஒரு சூழலில் இருக்கார். ஏன்னா வெளில கூப்பிட்டு போ அப்படிங்கிறாரு. ஸோ ஃபஹத் ஃபாசில் வந்து Vadivelu வை கூப்பிட்டுட்டு பைக்கில் கொஞ்சம் ட்ராவல் மாதிரி ஒரு சப்ஜெக்ட்டு. ஸோ Vadivelu கிட்ட ஒரு பெரிய காசு இருக்குது, ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருக்குது. அது எப்படியாவது அடிக்கணும்னு ஃபஹத் ஃபாசில் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அடிச்சாரா இல்லையா, இதுதான் வந்து படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப அந்த ட்ராவல் பேஸில் தான் டோட்டலாகவே போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆனால் வந்து இவங்க என்னன்னா ரொம்ப ஒரு கமர்ஷியலாகவே எடுக்காமல் ரொம்ப ஒரு டாக்குமெண்ட்ரி ஒரு ஃபீல் எடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நம்ம உட்காந்து பார்க்க முடியல, அந்தளவுக்கு ஸ்லோவாக இருக்குது. ஃபஹத் ஃபாசிலோட நடிப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. இன்டர்வலில் வந்து நல்ல ஒரு சேஞ்ச் கொண்டு வராங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே. உங்களுக்கு வந்து நிறைய ட்விஸ்ட் டர்ன்ஸு, ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து போகுது. Vadivelu வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு நடிகராக இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு ஞாபகம் மறதியான ஒரு அப்பா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது வந்து அவர் ஏஜுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. Vadivelu தான் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. பட் என்ன ஒரு இஷ்யூனா, Vadivelu வந்து ஒரு யங்காக கல்யாணம் ஆன ஒரு இதில் காமிக்கிறாங்க. அவருக்கு ஏஜுக்கு வந்து ஐ மீன் ஒரு ஆள் மனுஷனுக்கு ஏஜ்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒன்று மனசுல உள்ள ஏஜ்னு இருக்கும், இன்னொன்று உடல் ரீதியான ஏஜ் இருக்குது. ஸோ Vadivelu க்கு அந்த உடல் ரீதியான ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அவருக்கு வந்து நடக்கிறதோ பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. நம்ம போன படம் கூட சுந்தர்சி சார் டைரக்ஷனில் வந்து அவர் இந்த காமெடி எடுபடாத காரணமே அவர் வந்து அந்த ஃபிசிக்கலாக அவரால் அந்த முன்ன மாதிரி பண்ண முடியல. இந்த படத்துலேயும் வந்து கொஞ்சம் யூத்தான விஷயங்கள், கொஞ்சம் ஒரு ஆக்ஷன் பேஸ்டான விஷயங்கள்லாம் Vadivelu பண்ணும்போது நம்மளால் சுத்தமாக அதை வந்து பார்க்க முடியல, கொஞ்சம் கூட செட் ஆகலை. வேற ஒரு நல்ல நடிகர், ஒரு சமுத்திரக்கனி அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு நடிகரை போட்டு பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கும். ஃபஹத் ஃபாசிலோட ஆக்டிங் வேறு ரேஞ்சில் இருந்துச்சு. படம் ஃபுல்லாக அவர் வந்து கேரி பண்ணியிருந்தார். Vadivelu முடிஞ்ச அளவுக்கு பண்ணார். பட் அவர் பாடிக்கு வந்து ஒரு ஹீரோட அப்பா, ஹீரோயினோட அப்பா அந்த மாதிரி ஒரு லைட்டான ஒரு கேரக்டர் பண்ணிட்டு போனால் ஓகே. இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பேஸ்டான ஒரு கேரக்டர்லாம் பண்ணும்போது அந்த ஃபிசிக்கல் இது வந்து ஒத்து வரலன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு செட் ஆகலை. Second half screen plays better தான், பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுத்தமாக பார்க்க முடியல.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்குது?
கிளைமேக்ஸே நீங்கள் போட போறீங்களா? கிளைமேக்ஸ் ரொம்ப அருமையான ஒரு கிளைமேக்ஸ், நல்ல ஒரு கிளைமேக்ஸ் தான் படம் முடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஃபீலிங்கான ஒரு கிளைமேக்ஸு. Vadivelu வந்து செட் ஆகல, அது ஒன்று தான் வந்து இஷ்யூ.
கேரக்டர் Vadivelu க்கு செட் ஆகல.
ஆ
அந்த கேரக்டருக்கு Vadivelu செட் ஆகல.
Vadivelu லுக் வைஸ் செட் ஆனாரு, பட் அவர் பிசிக்கலாக அவரால் அதை எக்ஸெப்ட் பண்ணக்கூடிய கேரக்டர். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு வச்சுங்களேன், Vadivelu போய் அடிக்கிறாருன்னா நம்மளால பார்த்தா நம்ப முடியல. இவர் கை தூக்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஒரு ரெண்டு ஸ்டெப்பு நடக்கிறது அவ்வளோ கஷ்டப்படும் போது இவரால் இதெல்லாம் பண்ண முடியுமாங்கிறது நம்பவே முடியல. அந்த ஆக்ஷனில் கூட வந்து நீங்கள் வந்து கேட்கலாம், இப்போ ரஜினி சார்லாம் அந்த ஏஜில் வந்து அவர் எப்படி ஆக்ஷன் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. அது டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவரால் ஃபிசிக்கலாக என்ன பண்ணதும் முடியுமோ முடியாதோ, ஸ்க்ரீனில் வந்து எங்கேயுமே ஒரு கோளாறு இருக்காது. அவர் ஒரு இப்படி ஒரு பண்ணுவார், இன்னொருத்தர் சுடுற மாதிரி ஜேரில் வச்சாங்க, அது எல்லாரும் நம்புற மாதிரி இருந்துச்சு. வேட்டையனில் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து எல்லாம் அடிக்கிற மாதிரி வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி நம்புற மாதிரி வந்து உங்களுக்கு இருந்துச்சு. இவரோட ஃபிசிக்கல் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அந்த ஸ்பீடு சுத்தமாக இல்லை. அவர் ஏஜுக்கு அவரால், ஐ மீன் அது பாவம், நம்ம என்ன அவர் குறை சொல்ல, பட் அவர் வந்து ஒரு அப்பா அந்த மாதிரி சிம் ஸ்மாலான ஒரு சிம்பிளான கேரக்டர்ஸு. இப்போ மாமன்னனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் கிடையாது. ஸோ அந்த படம் நல்லா எடுபட்டுச்சு. இந்த படத்தில் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கிறது வந்து அவருக்கு அந்த அவருக்கும் மைனஸ், இந்த படத்துக்குமே பெரிய மைனஸ்.
படம் எப்படி இருக்கு? மொத்தத்தில் படம் எப்படி இருக்கு?
டோட்டல் படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்குது, பயங்கர ஸ்லோவாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர். செகண்ட் ஹாஃப் மாத்திரம் இந்த படத்தில் வந்து கொஞ்சம் ஒர்த்தாக இருக்குது.
பார்க்கலாமா?
இல்லை பார்க்கலாமான்னு எனக்கு சொல்ல தெரியலங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் உட்கார முடியல, அந்த அளவுக்கு டெட் ஸ்லோவாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் மாத்திரம் ஓகே, ஒரு தடவை பார்க்கலாங்க மாதிரி. ரொம்ப சூப்பரான படம் கிடையாது, பெட்டராக பண்ணியிருக்கலாம். பட் அந்த பேஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு.